Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும் அப்படின்னு சொல்வாங்க. இசைக்கு இசையாத உயிரும் உண்டோ அப்படின்னு சொல்வாங்க இல்லையா? அப்படிப்பட்ட வல்லமை வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த இசையின் வாயிலாக பணத்தை மகாலட்சுமியை நம் வசம் வர செய்ய முடியுமா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
சார், பொதுவாகவே சொல்வாங்க, இசையின் வாயிலாக வந்து நம்முடைய உடலிலும் சரி நம்முடைய வாழ்விலும் சரி நிறைய விஷயங்களை நம்மால மாற்றி அமைக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மேஜிக்கல் பவர் கொண்டது, ஒரு வைப்ரேஷன் கொண்டது அந்த இசை அப்படின்னு சொல்லுவாங்க சார். என்னுடைய சந்தேகம் என்னன்னாக்கா, அந்த இசையை வைத்து எல்லாரும் எங்கே தேடுவேன்னு தேடி ஓடுற மூன்றெழுத்து மந்திரமான பணத்தை எங்கள் வசம் வசியம் செய்ய இயலுமா? அப்படி முடியும்னா அது எந்த இசை?
இந்த இசை சம்பந்தப்பட்ட கலை வந்து ரொம்ப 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 உகந்த ஒரு விஷயம். இசைக்கு வந்து பஞ்சபூதம் ஒடுங்கும் அப்படின்றதினுடைய எடுத்துக்காட்டு தான் நடராஜருடைய தத்துவம். அதுல பரதம் என்பது மிக முக்கியமான கலைகளுள் ஒன்றாக இருக்கிறது. இப்ப இந்த பரத கலை, அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு. நல்லா புரிஞ்சுக்கணும், பரத கலையும் ஜல்லிக்கட்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். இது எதற்காக அப்படின்னா பஞ்சபூதத்தை ஒருங்கிணைந்து பிராணனை வசப்படுத்துவதற்காக நடத்தப்படக்கூடிய மிக முக்கியமான ஒண்ணு. நான் ஏன் பரத கலையும் ஜல்லிக்கட்டையும் இங்க கம்பேர் பண்ணியிருக்கேன்றத நான் அடுத்து வந்து சரிங்களா, அடுத்து நான் உங்களுக்கு அதை நான் வந்து தெரியப்படுத்துறேன்.
ஆமா, இது அந்த எக்ஸ்ட்ரீம், அது அந்த எக்ஸ்ட்ரீம் தான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
இப்போ இருக்கக்கூடிய இசைகளிலேயே மிக முக்கியமாக பிபி அப்படின்ற ஒரு நோய் இருக்கு இல்லையா, இது ஒரு மனிதனுக்கு இருப்பது பெயரே கர்ம வினை தான். ஒரு மனிதனுக்கு கோபம் தான் மிக முக்கியமான கர்ம வினையினுடைய எடுத்துக்காட்டு. கோபமும் அவசரமும் உன்னை karma வழிநடத்துகிறது என்பதினுடைய மிக முக்கியமான சான்றுகள். அப்போ முக்கிய முடிவின் பொழுது இது ரெண்டு இருந்து நீங்க எதை செய்றீங்களோ அது கண்டிப்பா சிதறக்கூடிய காரியமாகவே இருக்கும் என்பதில் எவ்வளவு அளவும் நம்ம வந்து வந்து என்ன பண்ண வேண்டாம், யோசிக்க வேண்டாம்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.
எஸ், அப்போ இதிலிருந்து பண வரவை தரக்கூடிய மிக முக்கியமான இசைகளில் ஒன்று மிருதங்க இசை. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். பரதத்தில் மிருதங்கம் ஒரு மிக முக்கியமான வாத்திய கருவி. நீங்க தாளம், நீங்க வந்து ஒரு நடன ஆசிரியர், உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துல வந்து நீங்கள் என்னதான் ஜதி சொன்னாலும் அந்த மிருதங்கத்திற்கு இணையாக அங்க அபிநயம் பிடிக்கும் பொழுது அதுல ஒரு மிக முக்கியமான வைப்ஸ் வந்து நிச்சயமா இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அபிநயமும் ஒவ்வொரு முத்திரையும், நம்ம அஞ்சு விரல்கள்ல பஞ்சபூதம் இருக்கு, ஒவ்வொரு முத்திரைக்குமே அந்த பஞ்சபூதத்தை ஆக்டிவேட் பண்றது தானே அர்த்தம். அப்ப என்னன்னா எதிரில் உட்கார்ந்திருக்கவருடைய மூலாதார சக்கரத்தினுடைய இயக்கம் தான் பரதக்கலையினுடைய மிக முக்கியமான விஷயமே. மூலாதார சக்கர தொடங்கி சகசிராரம் வரையுமே ஒருத்தருக்கு சரியா செயல்பட்டுடுச்சுன்னா அவர் வந்து நடராஜ தத்துவத்தில் எப்படி வந்து காதில் இருந்து விழுந்த ஆஹ் தோடை வந்து சிவபெருமான் காதுல எடுத்து போட்டாரோ அது வந்து சகசிராரம் திறந்தவரால மட்டும்தான் சாத்தியம்.
காலாலேயே எடுத்து போடுவாரு. ஆஹ்
புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல ஏழு சக்கரங்களுடைய இயக்கத்தை நமக்கு வலுவாக்கி கொடுக்கிறது எது அப்படின்னா இந்த மிருதங்கம் மட்டும்தான். நிறைய பேர் மிருதங்கத்துக்கு இன்னைக்கு பெருசா அந்த அளவுக்கு என்ன பண்ணலைன்னா முக்கியத்துவங்கள் கொடுக்கவில்லை. இந்த மிருதங்கம் என்பது மகாலட்சுமியினுடைய அஷ்டமங்கல பொருளில் ஒரு மிக முக்கியமான குறியீடு. மிருதங்க இசைக்கு மகாலட்சுமி மயங்குவாள். மிருதங்க இசைக்கு என்ன பண்ணுவாங்க? மகாலட்சுமி மயங்குவாங்க. பஞ்சபூதத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய இசைகளுள் இந்த மிருதங்க இசையும் ஒன்று. புரியுதுங்களா? இதுல மிக முக்கியமானதை நீங்க நல்லா கவனிச்சுக்கலாம். இப்போ ரிஷப ராசின்றது உங்களுக்கு தெரியும் இல்லையா? இப்ப ரிஷபம் அப்படின்னா யாரு? காளை.
காளை மாடு,
இப்போ இந்த ரிஷபம் யாருடைய வாகனம்?
ஈஸ்வரன், சிவன்,
ஓகே, இந்த ரிஷபம் கையில் வைத்திருக்கக்கூடிய வாத்தியத்தின் பெயர் என்ன?
மத்தளம்,
மத்தளம். மத்தளம் மிருதங்கம்.
மிருதங்கம்.
புரியுதுங்களா? இந்த மிருதங்க வாசிக்கிறதுலயே கைலாயத்தில் தலை சிறந்தவராக இருப்பவர் யாருன்னா நந்தி பகவான் தான்.
ஓ,
புரியுதுங்களா? இந்த நந்தி பகவான் வாசித்தா மட்டும்தான் சிவபெருமான் நடனம் ஆடுவார். இன்னைக்கு நீங்க நிறைய காட்சிகள்ல பார்க்கலாம், நந்தி பகவானுடைய வேலையை மிருதங்கம் வாசிக்கிறது மட்டும்தான். சிவபெருமான் அற்புதமா தாண்டவம் என்ன பண்ணுவார்னா ஆடுவார். இப்ப இந்த ரிஷபராசி என்பது எத்தனையாவது ராசினா இரண்டாவது ராசி. ரிஷபராசி என்பது எத்தனையாவது ராசி? ரெண்டாவது ராசி. அதுதான் அன்றாட பணவரவை குறிக்கக்கூடிய ராசி, தனபாவம். புரியுதுங்களா? அந்த தனபாவத்தின் குறியீடு யாருன்னா காளை மாடு, ரிஷபம். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தபடியா இன்னைக்கும் நம் பங்குச்சந்தை நிலவரத்தை தெரிந்து கொள்வதற்கு காளை குறியீடு தான் மிக உன்னதமான குறியீடு. அப்போ சிவபெருமானுக்கு வாகனமாக இருக்கக்கூடிய காளை தான் சுக்கிரனுடைய அம்சம். புரியுதுங்களா? நமக்கு வாகனமாக இருக்கிறது தான் நம்ம கார்ஸ்லாம் இப்ப சுக்கிரனுடைய மறுவடிவம் தான். சிவபெருமானுக்கு காளை பயணத்துக்கு உதவுது இன்னைக்கு கார். அப்ப காளையினுடைய பரிணாம வளர்ச்சி தான் இன்னைக்கு வச்சிருக்கிற கார். அன்னைக்கு காளையை வச்சு சொத்து மதிப்பை முடிவு பண்ணுவாங்க, இன்னைக்கு காரை வச்சு முடிவு பண்றாங்க. அவ்வளவுதான் அதனுடைய வித்தியாசம். அப்போ இந்த மிருதங்கம் என்பது அவிட்ட நட்சத்திரத்திற்குரிய குறியீடு. சிவபெருமான் கையில் அது உடுக்கை வடிவாகவும் அது என்ன பண்ணுதுன்னா காட்சி கொடுக்கிறது. அவிட்டம் அப்படின்னாலே இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமா செல்வ வளத்தை தரக்கூடிய ஒரு நட்சத்திரமா.
அப்போ அந்த அவிட்டத்தை நாம் இயக்க இயக்க நம் வீட்டில் செல்வ வளம் பொழியும். நீங்க ஒரு பத்து நிமிஷம் காலையில தினசரி மிருதங்க இசையை மட்டும் கேளுங்க, நிச்சயமா உங்கள்கிட்ட சுக்கிரவசியம் ஏற்படும்.
அப்ப ஏன் சார் நிறைய மிருதங்க வித்வானோ மிருதங்கம் சொல்லிக் கொடுக்குற டீச்சர்ஸ வந்து இன்னமும் கஷ்டப்படுறாங்க?
அதாவதுமா ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். ஆஹ் நம்ம உடம்புல எந்த அளவிற்கு நாம் சுக்கிர குறியீடுகளையும் வஸ்துக்களையும் எண்ணங்களையும் வளர்க்கின்றோமோ அந்த அளவிற்கு தான் நமக்கு மணி அட்ராக்ஷன். அப்படி பார்த்தா எல்லா கலைகளிலுமே நலிவடைந்தவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இப்ப திறமையான பரதநாட்டிய ஆசிரியர்களும் இன்னைக்கு எத்தனையோ பேர் ஃபேம் இல்லாமலும் இருக்கிறாங்க இல்லையா? முதல்ல நம்ம உடம்பையும் ஐம்புலன்களையும் எந்த அளவுக்கு நம்ம வந்து ஆக்டிவா வச்சிருக்கோம் பூமியில. அதாவது ஐம்புலன்களை அடக்க கூடாது பூமியில. ஆகாயத்துக்கு போகணும்னா ஐம்புலன்களை அடக்கணும், தெய்வத்தை பார்க்கணும்னா ஐம்புலன்களை அடக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும்னா ஐம்புலன்களை இயக்கணும். அப்ப ஐம்புலன்களை இயக்கியவர்கள் தான் சிரிப்பாங்க, ஐம்புலன்களை இயக்கியவர்களுக்கு தான் ரசிக்க தெரியும், ஐம்புலன்கள் இயக்க தெரியவர்கள் தான் நல்ல ஆடைகளை உடுத்துவாங்க, கவர்ச்சிகரமா இருப்பாங்க. பார்த்த உடனே அவங்க கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குன்ற மாதிரி தோணுகிறது யாருக்குன்னா தன்னை ரசிக்க தெரிந்தவர்களுக்கு தான். இப்ப மிருதங்கத்தை மட்டும் வச்சுக்கிட்டு தன்னையும் தன் இசையையும் ரசிக்க தெரியாமல் மற்றவர்களுக்கு காண்பிக்க தெரியாமல் இருப்பவர்கள் உண்மையிலேயே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஆகையினால இந்த மிருதங்க இசை மானிட பிறப்புகளுக்கு ரொம்ப, நான் வந்து அதோடைய மிகப்பெரிய, உங்ககிட்டயே நிறைய முறை கேட்டிருக்கேன், மிகப்பெரிய அடிக்ட் நான் மிருதங்க இசைக்கு. அப்ப என்னன்னா இதுல எது எது நம்ம கனெக்ட் பண்ணி சொல்லணும், நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க. நந்தி பகவான் ரெண்டாம் பாவம், அந்த இடத்துல அவர் கையில மிருதங்கம் தான் அவருக்கு மிக முக்கியமான இசை. ஜோதிடத்துல அவரை தான் வந்து தனஸ்தானாதிபதிக்குரிய குறியீடாகவும் சொல்றாங்க. மகாலட்சுமிக்குரிய அஷ்டமங்கலங்கொள்ள மிருதங்கமும் ஒன்றாக இருக்கிறது. எவ்வளவு கனெக்ட் ஆகுது பாருங்க. அப்ப இந்த இடத்துல நந்தி பகவான் தூய்மையான வெள்ளை நிறம் உடையவர், விந்துவில் இருக்கக்கூடிய ஒளியே அங்க சிவபெருமான் நந்தியின் மீது தோன்றக்கூடிய காட்சி அம்மையப்பனோடு. புரியுதுங்களா? அப்ப என்னன்னா சுக்கிரவசியத்துக்கும் காளைக்கும் அவ்வளவு கனெக்டுமா, அவ்வளவு ஈர்ப்பு. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, பொண்ணு கிடைக்கணும்னா காளை அடக்கணும். பொண்ணு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஒரு ஆண் அப்படின்னா யாருன்னா அவர் காளை அடக்க தெரிந்திருக்கணும் அப்படின்றத இந்த, அதுவும் குறிப்பா எப்ப வரும்னா காளை அடக்கிறது தை மாதத்துலதான் என்ன பண்ணும், முழுமையாக நமக்கு நடக்கும்.
காலை.
தை மாதம் என்பது மகர மாதம், மகர மாதத்தில் இருப்பதுதான் மகர ராசியில் இருப்பது அவிட்ட நட்சத்திரம். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அப்ப என்னன்னா இதுல ஜோதிடத்துக்கும் நம் வாழ்வியல் பண்டிகைக்கும் நிறைய நிறைய தொடர்பு இருக்கிறது. மாட்டு பொங்கல் அப்பதான் நடக்கும், வழி பிறக்கும் மாட்டு பொங்கல் அப்பதான் நடக்கும்.
அதான் தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்றாங்க.
அன்னைக்குதான் நம்ம ரிஷபத்திலிருந்து பசு வரையிலும் பொங்கலிட்டு சூரியனுக்கு வழிபடுவோம். சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாமா? அப்ப என்னன்னா மிருதங்க இசை, அதுல குறிப்பா எந்த பாடல் வந்து நல்ல பணத்தை கொடுக்கும்னு நான் சொல்லிடுறேன், இருக்கு.
ஓ, அப்படி கூட இருக்கா சார்? எது சார் சொல்லுங்க.
அதுல ஆடல் கலையே தெய்வம் தந்தது அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு இல்லையா? அந்த பாடல் வந்து நிச்சயமா நல்ல பணத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அடுத்து ஜனனி ஜனனி அந்த பாடல், இது ரெண்டுலையுமே இந்த மிருதங்க இசையினுடைய தொடர்புகள் வந்து நிறைய இருக்கும். இது ரெண்டையும் கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு பணம் இருக்கும். இளையராஜா இசையில நிறைய மிருதங்கம் தான் தொடர்பாகி இருக்கும். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி பொங்கக்கூடிய காதல் பாடல்கள்ல மிருதங்க இசை நிறைய தொடர்பாகி இருக்கும். இதெல்லாம் கேட்க விரக்தியிலிருந்தும் நோயிலிருந்தும் மிருதங்க இசை உண்மையாகவே விடுதலை அளிக்குமா. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. பழகி பாருங்கள், மனம் லேசாகுவது நீங்களே புரிஞ்சுப்பீங்க.